போடு. Soundharya வந்து 9 பாயிண்ட் வாங்கிட்டாங்க. வேற லெவல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. இந்த போர்டை வந்து பாருங்கள். இப்போ தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ப்ரோ பாருங்க ப்ரோ, அந்த மூணாவது ப்ரோமோல நான் மூணாவது ப்ரோமோ ரிவ்யூ பண்ண வேணாம்னு நினச்சேன், பாருங்க ப்ரோ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் உத்து பார்த்தா Soundharya ஃபஸ்ட்டு 4 பாயிண்ட், இப்போ 9 பாயிண்ட்டு, 13 பாயிண்ட் வாங்கிட்டாங்க. வேற லெவல் தலைவி, வேற லெவல் தலைவி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குது லைவில். அது எப்படி நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கேன்டா. போடு போடு போடு. ஏதோ ஒரு பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்குங்க, நடந்திருக்கு. தலைவி வந்து 9 பாயிண்ட்டு. அது எப்படிங்க 9 பாயிண்ட் ஒரே நேரத்தில் வாங்க முடியும்? என்ன பண்ணியிருப்பாங்க? ஏதோ ஒரு வெயிட்டாக ஒரு டாஸ்க் வந்து ஏதோ Bigg Boss கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த டாஸ்க் என்னன்னு சொல்லி தரல. இந்த மூணாவது புறமோல வந்துட்டு ஜாக்லின் மஞ்சரி சேர்த்துக்கிட்டு பவித்ரா வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ தலைவி ஏதோ சொல்ல வராங்க, அதை வந்து இந்த ப்ரொமோவில் வந்து கட் பண்ணுறாங்க. அப்போது இந்த டாஸ்க்லேயே இதுக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒரு டாஸ்க்கில் தான் அப்போ தலைவி வந்து ஜெயிச்சிருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்துச்சு இல்லையா, அந்த உருட்டி விட்றது, அப்போ மொத்தம் 9 பாயிண்ட் தலைவி கொடுத்துட்டாங்களா? போடு போடு போடு. என்னன்னே தெரிலங்க. ஐயோ 3 பாயிண்ட்டு தானே சொன்னாங்க. ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்குங்க. நல்லா சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஏன்னா நேற்றைக்கும் வந்து Soundharyaவுக்கு ஒரு மிகப்பெரிய அன்ஃபேர் நடந்திருக்கு அந்த குச்சி வச்சதில். அதுக்கு முன்னாடி வந்து இவங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்து Soundharya வந்து இது பண்ணாங்க. அதுக்கெல்லாம் மீறி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம் வருது. போடு போடு. அப்போ TTF Soundharya win பண்ணிடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? சப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ப்ரொமோவில் என்ன அப்படின்னா, இந்த மஞ்சரி வந்து எப்பவுமே பொய்காரி பொய் சொல்லும் அப்படிங்கிறதுக்கு இதே அப்பட்டம் பண்ணி விட்டுச்சு நம்ம பவித்ரா. அதாவது 2 பேர் சேர்ந்து பவித்ரா வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பவித்ரா சொல்லும் போது ஃபஸ்ட்டு ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணை காமிச்சிங்களா அப்படிங்கும்போது ஆமாம் கண்ணை காமிச்சேங்குது. பேசி வச்சுக்கல பேசி வைக்கல அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் கண்ணை காமிச்சிக்கல அப்படிங்கும்போது ஆமாம் கண்ணை காமிச்சேன், 2 பேரும் சேர்ந்தா விளையாண்டோம் அப்படின்னு சொல்லி இதான் இவங்க எல்லாம் பித்தலாட்ட கேம் விளாட்றாங்க. ஜாக்லின்னு இந்த மஞ்சரி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு பித்தலாட்ட கேம் ஆடுறாங்க. இதில் ஜென்யூனாக கேம் விளையாண்டு 9 மதிப்பெண்களை பெற்ற தலைவிக்கு போடு போடு. நன்றி, வணக்கம்.